எனது பெயர் அசோகன். என்னுடைய தோட்டம் வந்து கரூர்லேருந்து 20 கிலோமீட்டரில் அணப்பாளையங்கிற கிராமத்தில் இருக்குது. நான் வந்து தென்னை மரம் வைக்கலாங்கிற முடிவு பண்ணும்போது நீர் மேலாண்மைக்காகத்தான் நம்ம யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு பாலாஜி ஐக்ராஃப்ட்னு வச்சுருக்காருங்க. அவர் வந்து இது மாதிரி நீர் மேலாண்மை பற்றி பிரச்சனை இல்லைங்கன்னா நம்ம ஆட்டோமேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். எங்களுடைய 10 ஏக்கரில் வந்து ஒரு 7 ஏக்கர் வந்து தென்னை மரம் வச்சுருக்கிறோம். அதுக்கு எல்லாமே வந்து அவங்க மொபிடெக்கிலிருந்து மிஸ்டர் பாலாஜி அவர்கள் அது எங்களுக்கு ஆட்டோமேஷன் பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால் நான் தினம் வந்து என்னுடைய ஃபீல்டுக்கு வர வேண்டிய வேலை இல்லை, நெசசிட்டி இல்லை. நாங்கள் பிஸ்னஸ் கரூரில் இருக்கிறனால நாங்கள் அங்கே பார்த்துக்கிட்டு எங்களை மொபைல் மூலியமாகவே வந்து ஆப்ரேட் பண்ணி எங்களுடைய நீர் தேவையை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறோம். இதில் எங்களுக்கு என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னால், டைமிங் கரெக்டாக செட் பண்ணிட்டோம்னா அந்த டைமுக்கு வந்து வால்வு வந்து ஓப்பன் ஆகிக்குது. தண்ணி வந்து வேஸ்டேஜ் ஆகிறதில்ல. அதே மாதிரி ஒரு மரத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணி மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால் நம்மளுடைய தண்ணி வந்து தேவை வந்து ரொம்ப குறைச்சலான அளவு தான் இருக்குது. எங்களுடைய இது வந்து ஒன்லி வந்து கிணறுடைய தண்ணி மட்டும் தான் எங்கிட்ட சோர்ஸ் இருக்குது. அந்த கிணத்து தண்ணி வந்து இப்போ போதுமான அளவுக்கு இந்த எல்லா மரத்துக்கும் பாய்க்கிறதுக்கு இந்த டைமிங் செட் பண்ணி கொடுத்துட்டோம்னா ஒவ்வொரு வால்வும் ஆட்டோமேட்டிக்காக மாறிக்குது. இந்த வால்வுலேருந்து அடுத்த வால்வு, இது 10 நிமிஷம் வச்சுருக்கோம்னா இந்த வால்வு முடிஞ்சோடனே அடுத்த வால்வு வந்து 10 மினிட்ஸு பாயுது. அதனால் டெய்லி வந்து நம்ம டெய்லி வந்து தென்னை மரத்துக்கு நீர் பாய்க்கிறதுக்கு வசதியாக இருக்குது. இந்த இவங்களுடைய மொபிடெக்கினுடைய இது வந்து வசதியாக இருக்குது. ரொம்ப அதிகமான தண்ணீர் வந்து நம்ம தோட்டத்துக்கு தேவையில்லை. அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த mobitech வந்து கரெக்டான ஒர்க் பண்ணுறது வந்து நல்ல விதமாக ஒர்க் பண்ணுது. நாங்கள் கரூரில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறோம். கரூரில் இருந்துக்கிட்டே டைம் செட் பண்ணிட்டோம்னா அந்த டைம் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக வால்வு ஆஃப் ஆயிடுது. எங்களுக்கு உடனே இன்டிமேஷன் வந்துடுது. நாங்கள் வேணும்னா அடுத்த வால்வு நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு அங்கேருந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். அதனால் எங்களுக்கு லேபர் செலவு வந்து ரொம்ப குறைச்சலாக கிடைக்கிது. இது மாதிரி விவசாயத்துக்கு புதுசாக வர்றவங்க இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் வந்து ஆட்களை வச்சு ஒரு ஃபார்மை வந்து ஃபார்ம் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப சிரமம். அதனுடைய நீர் தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப சிரமம். அப்போ வந்து இந்த மொபிடெக்கினுடைய ஆட்டோமேஷன் நம்ம பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எந்த விதமான ஆட்கள் வந்து ஆட்களினுடைய செலவு வந்து ரொம்ப குறைஞ்சிரும். ஒவ்வொரு ஃபீல்டாக நம்ம போய் தண்ணி பாய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம இருந்த இடத்துல இருந்துகிட்டே தண்ணி பாய்க்கலாம். அதுக்கு வந்து இந்த ஆட்டோமேஷன் தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு சொல்யூஷனாக தெரியுது.
பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் பரமத்தியில் ஐக்ராப் அக்ரிகல்ச்சர் நவீன இயற்கை விவசாய நிறுவனம் அப்படின்னு நடத்திட்டு வர்றோம். நம்ம விவசாயிகளுக்கு தேவையான எல்லா விஷயமும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். விதைகள் முதல் விஞ்ஞானம் வரை அப்படின்ற கான்செப்டோட நம்ம கம்பெனி வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இல்லை என்ன அப்படின்னா நம்ம விவசாயிகளுக்கு நம்ம இரிகேஷன் செக்டாரில் நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்து ஆட்டோமேஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆட்டோமேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான அத்தியாவசிய தேவையாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம Mobitech wireless solution அதோட அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளராக நம்ம வந்து கரூர் மாவட்டத்தில் இருக்கோம். ஒயர்லெஸ் ஆட்டோமேஷன் சொல்லுவாங்க.
தானியங்கி நீர்ப்பாசனம் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம கரூர் மாவட்டத்தில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம விவசாயிகளுக்கு தேவையான எல்லா விஷயமும் நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுலேருந்து மார்க்கிங்லேருந்து ஆட்டோமேஷன் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆட்டோமேஷன் சம்மந்தமான தகவல்கள் வேணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய காண்டாக்ட் number 9003350323. நன்றி, வணக்கம்.